ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய 2ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா 10 நாளும், அதாவது அந்த 10 நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி. ஆரம்பிச்சு 12ஆம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க, இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது 31ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே லாப கிரகமான லாபமான ராசி எதுனா கும்பராசி தான் சொல்லணும்.
ஏன்னா 11வது ராசிங்கிறது பாருங்க, பொதுவா படிப்பு, கல்வி. 11ஆம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? படிப்பு, கல்வி, புத்திசாலி குணம், டாக்குமெண்ட், நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அபிலாஷைகள் எல்லாமே இந்த 11ஆம் பாவம் தான். அப்போ கும்பராசியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா நல்லா புத்திசாலியா இருப்பாங்க. இதுலயுமே பயங்கரமா யோசிப்பாங்க. ஒரு விஷயத்துல யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை அடைச்சிட்டா கண்டிப்பா அதை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் சரி பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் கும்பராசி என்பது அதிகமா இருக்கும். அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ ரொம்ப மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க தான். இவங்க எப்போதுமே அந்த அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே ரொம்ப பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்கும். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு கும்பராசி என்பது நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. தயவு செய்து எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. இந்த மாசம் இருக்குன்னா உங்களுக்கு இப்ப என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. உங்க விதி ஜாதகத்தை வச்சு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே உங்க ஃபர்ஸ்ட் நம்முடைய விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணணும். நம்ம என்ன கர்ம வேலை பிறந்திருக்கோம், நம்ம எதைக்காண்டி இந்த பிறவி எடுத்திருக்கோம் சொல்லி நம்ம ஜாதகத்துலதான் பார்க்க முடியும். இப்ப இந்த கும்பராசிக்கு இந்த அக்டோபர் மாசம் என்ன ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, உங்க ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். கும்பராசியில இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். மீன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில 5ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். மிதுன ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் கேது 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவான். ஒரு சில தினத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதாவது இந்த புதன் பகவான் 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு, சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துக்கு போறாரு. அதாவது புதன் பகவான் 10ஆம் தேதியே பாருங்க 9ஆம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்துருவார் புதன். அடுத்து 17ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி நேரா அவரும் 9ஆம் பாவத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்துருவாங்க. அப்புறம் சுக்கிர பகவான் பாருங்க அக்டோபர் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 10ஆம் பாவத்துக்கு போறாரு பாருங்க. எல்லாமே திரிகோண கேந்திர ஸ்தானத்துல எல்லா கிரகமும் இருக்கு. செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துக்கு வருவார். எப்பன்னா நீசமாகிறாருன்னா உங்களுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் செவ்வாய் வந்து நீசமாகிறார். இருந்தாலுமே இந்த ஜாதக உங்க அமைப்பு பிரகாரம், உங்க ராசி அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது கிரக கோள்கள் பாருங்க நல்ல ஒரு பலமா இருக்கு. கேதை விட்டு எல்லா கிரகமுமே விலகி வர்றது ரொம்ப நல்லது என்னைய பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி கேதுவுடைய பிடியில இருந்தார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீடு பூர்வ புண்ணியாதிபதி வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் எல்லாமே கேதுவுடைய பிடியில இருந்திருக்கு. ஒரு மனக்குழப்பங்கள் இல்லாம யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. கும்பராசி எடுத்தவரை ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கும். ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவு எடுக்க முடியாம நிலைமைக்கு இருந்திருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. குழந்தைகளுக்கு நிறைய செலவுகள், ஒரு படிப்பு செலவோ இல்லை மருத்துவ செலவோ இல்லை விரைய செலவோ இது மாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு சோம்பேறியா ஒரு மந்தமான தன்மைக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் வக்ரமா இருக்கிறதுனால. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ நான் சொன்னதெல்லாம் கேட்டு பாருங்க. கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா ஒரு தடைகளை சந்திச்சிருப்பீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைஞ்சிருக்காது. வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்க. வெளியூர் வெளிநாடு மாதிரி வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா வேலை உத்தியோகம்னா நிறைய பேருக்கு அனுகூலமா அமையலை, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே போகுது. இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை இங்கே படிக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுத்துட்டார் இதுக்கு முன்னாடி. கும்பத்தை பொறுத்தவரை ஒரு மன வருத்தங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், இது எல்லாமே கும்பராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப சனி பகவான் வேற வக்ரமாகறாரா, கொஞ்சம் எல்லாமே ஒரு தடுமாற்றத்துல இருப்பீங்க. என்னை பொறுத்தவரையும் இந்த அக்டோபர் மாசத்துல இந்த கேதை விட்டு இந்த எல்லா கிரகம் விலகி வர்றதுனால, 8ஆம் இடத்தை விட்டு எல்லா கிரகம் விலகி 9ஆம் பாவத்துக்கு வர்றதுனால நிறைய பேருக்கு நல்ல பலனை கண்டிப்பா 100க்கு 100% கொடுக்குறாரு. மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் இருக்கு. சுக்கிரன் சப்போர்ட்டா இருக்காரு, சூரிய பகவான் சப்போர்ட்டா இருக்கிறாரு, புதன் பகவான் சப்போர்ட்டா இருக்கிறாரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. குருவுடைய அனுகூலமும் உங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்குது. அப்ப இந்த பாதிப்புகளை, நிறைய பாதிப்புகளை கண்டிப்பா குறைக்கக்கூடிய நேரம் வருது. என்னை பொறுத்தவரையும் கும்பராசிக்கு சனி பகவான் ராகுவுடைய கால்களை போறாரு, அதாவது சதய நட்சத்திரத்துல போறாரு. யார் ஜாதகத்துல ராகு சனி ரெண்டுமே நல்லா இருக்கோ அவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகங்கள் வரும். வருமானங்கள், குடும்பம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை சூப்பரா இந்த காலகட்டம் கும்பராசிக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குறது, பண்றது, இல்ல அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸு வழக்கு சம்பந்தமா கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க கும்பராசிக்காரங்க. அந்த வழக்குகள் முடிவுக்கு வர்றது, ஒரு இடம் விட்டு இடம் ஷிஃப்ட் பண்றது. ஏன்னா ராகுடைய கால்கள் பண்ணா ஒரு இடத்தை விட்டு இடம் நீங்க போறாப்புல வரும். தூரத்து பயணங்கள் போறது, அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலையில ஒரு சேஞ்ச் பண்றது, உத்தியோக சேஞ்ச் பண்றது, இல்ல ப்ரொமோஷனுக்காண்டி நம்ம வெயிட் பண்றது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் யாருக்கு நடக்கும்னா கண்டிப்பாக கும்பராசியை பொறுத்தவரை இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது.
நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு அமைப்புகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கு. இப்போ தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் நிறைய பேர் கண்டிப்பா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு உங்களுக்கு. ஏழரை சனி நல்லா இருக்கணும். சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கு சனி பகவான் யோகாரா வருவார். எல்லாருமே கும்பராசியில பிறந்தா எல்லாம் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பீங்க. அது அடிப்படையில் வச்சுதான் லக்னம்னு கணிப்பாங்க. அந்த லக்னத்துக்கு ஒரு சில பேர் யோகரா சனி பகவான் வந்துட்டாருன்னா நான் சொன்ன விஷயம் 100க்கு 100% மாறவே மாறாது. இப்போ தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நிறைய பேருக்கு நல்ல அனுகூலமாக வரும். இப்போ ஏழரை சனியில தான் நல்ல பேருக்கு நிறைய பேருக்கு நல்ல யோகமே வரும், பார்த்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுத்தால் யாராலும் தடுக்க முடியாது, ஆனால் கெடுத்துட்டாருன்னா யாரையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். நல்லதையும் பண்ணக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அது நம்முடைய போன ஜென்ம கர்மவினை பொறுத்து தான் அங்கே பலன்கள் இருக்கும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் நான் கொடுக்கறது. இந்த கும்பராசிக்கு இனிமே பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குற யோகம், விற்கிற யோகம், இது எல்லாமே அமைப்பா வருது. இப்போ நம்ம வீடு கட்டணும், பூமி சார்ந்த விஷயம் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா குரு பகவான் மிருகசீரத்துல போறதுனால அந்த பாக்கியத்தை கொடுக்குறாரு. இப்போ கடன் வாங்கியாச்சு, நம்ம வீடு கட்டணும். வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் விஷயம் கட்டக்கூடிய யோகங்கள் அமைப்பா வருது. கும்பராசியை பொறுத்தவரை நல்ல டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு பயணங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வெளிநாட்டுல படிக்கிறவங்க, இங்கே படிக்கக்கூடிய நபர்கள்லாம் படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அனுகூலமா வருது, பார்த்துக்குங்க. உங்களோட லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்புல இருந்துட்டால் அரசாங்க வேலையை இப்போ எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா எழுதுங்க. கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பா இருக்கணும் ஜாதகத்துல. திசா புத்தி அப்படி இல்லைன்னா சூரியனோட புத்தியாச்சும் வரணும். அது மாதிரி இருந்தா கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க, அனுகூலம் வர வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, திருமண பேச்சுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே இருந்துச்சுல்ல. இது எல்லாமே 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தங்கள், சண்டை, வம்பு, உங்களுக்குள்ள ஒரு குழப்பங்கள் இது மாதிரி இருக்கும். இல்லை நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இருக்கும். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கும்பராசிக்காரப்ப சொல்லுவாங்க, ஆமா தடைகளை சந்திச்சேன், எங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கு, நண்பர்கிட்ட பேச முடியல, பழக்க வழக்கம் பழக முடியல, இல்ல கணவன் மனைவிக்குள்ள எங்கள்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை, இப்படி இல்லாத நிலைமையில் சில பேருக்கு பொண்ணு கிடைச்சி பொண்ணு அமையலை, திருமணம் கிட்ட பேசி போகும், திருமணம் தாமதமாகுது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்ப்பாங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சுகளை பேசுங்க. நான் சொல்றது 17ஆம் தேதிக்கு அப்புறம், அக்டோபர் 17க்கு அப்புறம் திருமண பேச்சுகள், காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே பேசுங்க. கைகூடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய நேரம் வருது. அக்டோபர் 17க்கு அப்புறம் உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள் நிறைவேறக்கூடிய அம்சமாக வருது. அதே மாதிரி commission agency, real estate business, ITI field, share marketing சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உழைப்பில்லாத வருமானம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாக வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவுலாம் இப்போ இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு சிந்தனையை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே தேடி வர வாய்ப்பு. அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பராக இருக்கும்.
சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்காக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே அனுகூலமாக தான் வச்சுக்கோ. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் மதட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு அமைப்பா இருக்குது. இப்ப ஏன் அமைப்பா இருக்குன்னா 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல அந்த குரு இருக்கிறார். பஞ்சாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அவருடைய சாரத்துல மிருகசீரத்துல அந்த குரு போறாரு. அவர் போறதுனால உங்களுக்கு அந்த லாட்ரி யோகத்தை கொடுக்குறாரு. அது இல்லாம இந்த செவ்வாய் 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப அந்த பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகங்கள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணி கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வரது வாய்ப்பு இருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், மெயினாக ஸ்போர்ட்ஸில் விளையாட்டுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர் இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா விஷயத்தையும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ரொம்ப தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க, ஒரு போட்டிகள் போராட்டத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எப்போதுமே ஒரு குடும்பம் ஃபேமிலி இதை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதையெல்லாம் ஒரு வெற்றியா வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது சம்மந்தப்பட்ட யோகங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். கணவனை ஒற்றுமை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் 6ஆம் இடத்துக்கு போயிட்டா நீ எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடக்கும். உடல் உபாதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதாவது 20ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு தடையை காட்டும், ஆனால் பெருசா பாதிக்காது. நிறைய பேருக்கு இடம் வாங்குற யோகங்கள் வருது, வண்டி வாங்கக்கூடிய யோகம் வருது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. மெயினாக காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில் உள்ளவங்க, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அது இல்லாமல் இந்த எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைகள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு, அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கு, வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், இது மாதிரி நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலுமே இவங்களுடைய சிந்தனை பாருங்க ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே இவங்க சிந்தனை எல்லாமே நல்லா வெற்றியாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்கன்னா பயங்கரமான ஒரு மைண்ட் இவங்கள்ட்ட இருக்கும் எப்போதுமே சரி. சதயத்துல பிறந்துட்டா நல்லா ஒரு மைண்டு நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இனிமே குடும்பத்துல மகிழ்ச்சி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங் இந்த ஃபீல்ட்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவத்துறை, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், யாருக்கிட்டையுமே ஒரு அளவா பேசுவாங்க, அளவுக்கு அதிகமாக பேச மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கக்கூடிய நபர்கள் புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப பொறுமைசாலி. இவங்க குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணிட்டாங்க. எதுவுமே வருமானங்கள் பெருசா இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இல்லை, நிறைய தடையை கொடுத்துருச்சு. இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். வருமான இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே அழகா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனை சரி ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலகட்டத்துல. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரது நிறைய நிறைய அமைப்புகள் அமைப்பா இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே.